பறையர் சமூகம் சார்ந்த இளைஞர்கள் அவங்களோட எழுச்சி வேணும் அப்படின்னா யார் பக்கம் போகணும்னு நினைக்கிறீங்க? இல்லைன்னா எதை பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
திருமாவளவனின் எங்கள் அண்ணனின் அந்த மடைமாற்றும் வேலையை இந்த இளைஞர்கள் புரிஞ்சினாலே போதும். ஒரு நாள் ஓடுறோம், ஒன்றும் நடக்கலை, நம்ம செத்தா நம்ம அண்ணன் வந்து ஒரு நாலு நாள் நம்ம சொந்தக்காரங்க வந்து பணத்தை வாங்காமல் இருப்பாங்க பாடியை. அண்ணன் வந்து வீழ்ந்த படிகளை கணக்கில் எடுப்போம், விடுதலை போரிலே கடனை எடுப்போம், பாடி ஹாஸ்பிட்டல் நாலு நாள் இருந்தால் நாரிடும், அதால் இதை கொண்டு நல்லடக்கம் செய்வோம், அப்புறம் பின்னாடி பார்த்துப்போம், உடனே நம்ம ஒரு ஆர்ப்பாட்டத்தை வச்சு கீச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பல பிணங்களை, பல உடல்களை, பல உயிரிழப்புகளை இவர் வந்து அழகாக கொண்டாந்து கொண்டு போய் சுடுகாட்டில் அனுப்பிவிட்ட வேலையை மட்டும் மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் செத்துட்டான்னா நமக்கு தேவை ரெமெடி. நம்ம என்ன பணத்தை கொண்டு போய் என்ன பண்ண போறோம் பாடியை? நான் நார்னா நார்லனா புரட்சியாக மாற வேண்டிய அனிதாவின் மரணத்தை மிக லாபமாக கையாண்டு கொண்டு போய் இரவாகோடு இரவாக திருமாவளவன் புதைத்து ஒரு பெரிய சர்ச்சையை முற்றுப்புள்ளி வைத்தார். ராம்குமார் மரணத்துக்கு எத்தனை பேருங்க பேசினாங்க? மின்சாரம் சாக்கடிச்சு செத்தாருனாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு பல இடங்களில் காயம் இருந்ததுல்ல. இன்னைக்கெல்லாம் அம்பேத்கரை பத்தி இவங்க சொல்லிட்டா அப்படி ஆயிடுமே அப்படி ஆயிடுறவன் அன்னைக்கு பேசியிருக்கணும்ல. மாற்று சமூகத்தில் இருக்கிற ஒரு சிலர் இந்த மக்கள் வந்து முன்ன வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது அது இயல்பு சார். சொந்த சமூகத்திலிருந்து எங்கள் அண்ணனா, எங்கள் தெய்வமா, எங்கள் கடவுளா இந்த சமூகத்தில் இருக்கிற பல பேர் உங்களை பார்க்கிற போது நீங்களே இந்த சமூக மேலே வந்துடக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன் தலைவரே, நீங்க என்னை எப்படி மிதிக்கிறீங்களோ நான் அதே மாதிரி இந்த சமூகத்தை மிதிச்சு நான் மேலே விட்டாம பார்த்துக்கிறேன்னு சொல்ற வேலையை தான் எங்க அண்ணன் செய்யறதா எல்லாரும் குற்றச்சாட்டு செய்யறாங்க. அதை வந்து இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அடிமைக்கு இன்னொரு அடிமை விடுதலை வாங்கி தர முடியாதுன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி இந்த அடிமைக்கு திமுகவின் அடிமையாக இருக்கிற எங்க அண்ணன் என்னைக்குமே ஒன்றும் கரட்ட மாட்டாருன்றதை இந்த சமூகம் புரிஞ்சுக்கினாலே போதும். இது தன்னெழுச்சியா ஒரு விடுதலை நோக்கி போகும்.